அனைவருக்கும் வணக்கம். 27-12-2018க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி, டிசம்பர் மாதம் வியாழன் கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 11:45, ராகுகாலம் 1:30 3, குளிகை 9 10:30, யமகண்டம் 6 7:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று பிற்பகல் 1:26 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 5 வரை மகம், பின்பு பூரம். யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று ஒருமுகத்தன்மையுடன் பணியில் ஈடுபடுவீர்கள். தாமதமான பணி எளிதில் நிறைவேறுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மறைமுக போட்டிகள் குறையும். வருமானம் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளின் நற்செயல் மனதை மகிழ்விக்குங்க. இன்று குடும்பத்தில் உற்சாகமும் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. பிள்ளைகளின் துணையால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். பேச்சின் இனிமையின் சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூடுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பரணி முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படுங்க. கிருத்திகை ஒருமுகத்தன்மையுடன் நடந்து கொள்வீர்கள். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று உங்கள் பேச்சு செயலில் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். நண்பர்களின் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி ஏற்படும். பணியாளர்கள் விண்ணப்பித்த கடன் உதவிகள் கிடைக்குங்க. நேரத்திற்கு உண்பதால் ஆரோக்கியம் பலம் பெறும். இன்று பண தேவைகள் சரியாகும். இடம் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலம் செலவுகளும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண வரவும் இருக்குங்க. வாகன யோகம் கிடைக்கும். எழுத்து வகையில் எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. கூட்டுத் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் நண்பர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். ரோகிணி நன்மை உண்டாகும். மிருகசிரிஷம் பேச்சில் கவனம் தேவைங்க. midhunam.
midhunam ராசி நேயர்கள் இன்று மனதில் நம்பிக்கை குறைவு ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனமே போதுமானதாக இருக்கும். ஆதாயம் சீராகவே இருக்கும். பணியாளர்கள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவார்கள். மாணவர்கள் படிப்பில் தேர்ச்சி பெற கூடுதல் முயற்சி தேவைங்க. இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் நம்பிக்கை குறைவு ஏற்படும் நாளாக இருக்கும். திருவாதிரை சோர்வு உண்டாகும். புனர்பூசம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. சுய லாபத்திற்காக சிலவர் உதவ முன்வரலாம். ஆகையால் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் அதிகரிக்கும். அளவான பணவரவே கிடைக்குங்க. உடல் நலத்திற்கு மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படலாம். இன்று வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பணவரத்து திருப்தியை கொடுக்குங்க. வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களுடன் சுமூகமாக பேசி பழகுவது நல்லது. குழந்தைகளின் கல்வியில் வேகம் காணப்படும். குடும்ப கவலை ஓரளவு இன்று சரியாகுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் புத்தி கூர்மை வெளிப்படும் நாளாக இருக்குங்க. பூசம் பயணங்களில் வெற்றி கிடைக்கும். ஆயில்யம் மன நிம்மதி பெறுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று வாழ்வில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு உருவாகும் நாளாகவே இருக்கும். உண்மை நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் அமோகமான லாபம் கிடைக்குங்க. பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். இன்று குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகளின் திறமையை கண்டு அவர்களை பாராட்டுவீர்கள். உறவினர்கள் வருகை இருக்கும். யாரிடம் பேசும்போது நிதானமாக பேசுவதும் நல்லது. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் மேன்மையான சூழல் உருவாகும். பூரம் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்திரம் நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று இனிய வார்த்தையால் பிறரை கவரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கை தரம் வியத்தகு அளவில் உயரும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். சேமிக்கும் விதத்தில் வருமானம் வருங்க.
குடும்பத்தில் சுப விஷய பேச்சு நடந்தேறும். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். செயல் திறமை அதிகரிக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் செயல் திறமை அதிகரிக்கும். அஸ்தம் வெற்றி உண்டாகும். சித்திரை தன லாபம் கிடைக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று உறவினரின் பாசத்தை கண்டு மனம் நெகிழ்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் நிலுவை பணி நிறைவேற்றுவது அவசியங்க. வருமானம் சுமாராகத்தான் இருக்கும். பெண்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி குறித்து ஆலோசிப்பீர்கள். திட்டமிட்ட வெளியூர் பயணத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுங்க. இன்று தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகளும் ஓரளவு சரியாகும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலனை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலமும் உண்டாகுங்க. சக பணியாளர்கள் மூலம் உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை கீர்த்தி உண்டாகும் நாளாகவே இருக்குங்க. சுவாதி பணியில் வெற்றி கிடைக்கும். விசாகம் தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். viruchigam ராசி நேயர்கள் இன்று சொந்த பணியில் ஆர்வத்தை மேற்கொள்வீர்கள். உறவினர் செயலை குறை சொல்ல வேண்டாங்க. தொழில் ஆதாயம் மிதமாகவே இருக்கும். பணியாளர்கள் பணி சுமையால் அவதிப்படக்கூடும். வெளியூர் பயணத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். இன்று எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய சில விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் ஏற்படும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் லாபம் ஓரளவு இருக்குங்க. அனுஷம் தொழிலில் வெற்றி கிடைக்கும். கேட்டை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். thanushu ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட பணிகள் நிறைவேற முன்னேற்பாடுகள் செய்வது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் உள்ள அனுகூலத்தை பிறரிடம் சொல்ல வேண்டாம். கூடுதல் வருமானத்தால் தேவையை அனைத்தும் நிறைவேறும். பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று பணவரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க. வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பும் கிடைக்குங்க. பல வகையான யோகமும் இன்னைக்கு கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணங்களும் ஏற்படும். சிலர் யாத்திரை செல்வார்கள்.
அடுத்தவர்கள் உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் கருத்து வேறுபாடுகள் தோன்றும் நாளாகவே இருக்கும். பூராடம் திட்டமிட்ட பணிகள் நிறைவேறுவதில் காலதாமதம் ஏற்படும். உத்திராடம் இழுபறியான சூழலே இருக்குங்க. magaram ராசி நேயர்கள் இன்று அக்கம் பக்கத்தினர் அன்பு பாராட்டுவார்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பணியில் ஈடுபடுவீர்கள். வருமானம் திருப்திகரமாகவே இருக்குங்க. பணியாளர்கள் சலுகை கிடைக்க பெறுவார்கள். பெற்றோரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். இன்று குடும்பத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். பகைகள் விலகும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எல்லா வசதிகளும் கிடைக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் தடைகளை வெல்லும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம் தினம் என்பதால் சற்று கவனத்துடன் இருங்கள். அவிட்டம் உதவிகள் காலதாமதமாகவே கிடைக்குங்க. kumbam ராசி நேயர்கள் உங்கள் நற்செயலால் நண்பரிடம் பாராட்டுக்களை பெறும் நாளாகவே இன்று இருக்கும். தொழிலில் அதிக உழைப்பினால் சாதனையை புரிவீர்கள். உபரி பணவரவு சேமிப்பாக மாறும். பெண்கள் மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்குங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு சிறக்கும். இன்று கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் வாழ்த்துவீர்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் எண்ணல்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். சதயம் மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பூரட்டாதி நினைத்தது நடக்கும் நாளாகவே இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் இன்று அறிமுகம் இல்லாதவர்களிடம் நெருக்கத்தை ஏற்படுத்திக்க வேண்டாம். தொழிலில் சிரமங்களை தாமதமின்றி சரி செய்வது அவசியம். பண வரவை விட நிர்வாக செலவு கொஞ்சம் இன்று அதிகரிக்கும். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடுங்க. உணவுப் பொருட்களை தரமறிந்து உண்ணுங்கள். இன்று தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்களும் கைக்கு வரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களையும் சாதகமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதியத்துடன் நடந்து கொண்டு நன்மை அடைவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்குங்க. வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். துணிவுடன் புதிய ஆராய்ச்சியில் ஈடுபடுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க.
உத்திரட்டாதி நம்பிக்கை பிறக்கும். ரேவதி மனதில் மகிழ்வு ஏற்படும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.